சிம்ம ராசிக்காரர்களே, செப்டம்பர் மாதம் உங்களுக்கு பல கலவையான அனுபவங்களையும் சந்தோஷங்களையும் கொடுக்கும் மாதமாக அமைந்துள்ளது. பணியிடத்தில் சில சவால்களை சந்திக்க நேரிட்டாலும் உங்கள் திறமை, அனுபவம் என அனைத்தும் உங்களை வெற்றியடைய செய்யும். பண ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி பணவரவும் அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் குழந்தைகள் பெற்றோரிடமிருந்து முழு ஆதரவும் கிடைக்கும். சமூகத்தில் உங்களின் மதிப்பு உயர்வாக புதிய தொடர்புகளும் வாய்ப்புகளும் வந்து சேரும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு தக்க பலன்கள் கிடைக்கும். திருமண வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அவர்களுக்கு ஏற்றது போல வரனும் கிடைக்கும். இந்த மாதம் சவால்களை தாண்டி வளர்ச்சி மற்றும் சந்தோஷத்தை இணைத்து உங்கள் வாழ்வில் வெற்றியை காணச் செய்யும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் 8, 16. இது போன்ற ஆன்மீக ரீதியான தகவல்களை அறிந்து கொள்ள bhakthify சேனலுடன் இணைந்திருங்கள்.